வணக்கம், welcome to Jossy's Kitchen. பருவ வயதை அடைந்த பெண்கள் எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும். நம்ம கலராகணும், அழகாக இருக்கணும், தலைமுடி நீளமாக இருக்கணும், கருமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதையும் தாண்டி அவங்களுக்கு ஒரு முக்கியமான ஆசை இருக்கும், மார்பகங்கள் அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய மார்பகமாக இருக்கும், அது அவங்களுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சிறிய அளவில் இருக்கும், அதுவும் அவங்களுக்கு என்னாகும் அப்படின்னா ரொம்ப உடலுக்கு தகுந்த மாதிரி மார்பகம் சைஸு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் அந்த மாதிரி சிறிய அளவில் இருக்கக்கூடிய அந்த மார்பகத்தை எப்படி இயற்கை முறையில் உள்ள உணவாகவும் எடுத்துக்கிட்டு வெளிப்புறமாகவும் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி மார்பகத்தின் அளவை பெரிதாக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக ஒரு 7 நாள் நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், சூப்பரான மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும், என்ன மாதிரியான உணவுகள் நம்ம எடுத்துக்கணும், என்ன மாதிரியான பழங்கள் சாப்பிடணும், எதெல்லாம் பண்ணணும், வெளிப்புறமாக என்னென்ன அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க, அதை பற்றி நம்ம இப்போ ரொம்ப டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த பதிவில் நான் நிறைய விதமான உங்களுக்கு டிப்ஸு சொல்லியிருக்கேன். ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் நான் சொல்கிறது எல்லாமே நீங்கள் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா தான் சீக்கிரமே வந்து உங்களுக்கு அந்த பிரெஸ்டோட சைஸை வந்து அதிகப்படுத்த முடியும். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த கீரை. இது வேறு எந்த கீரையும் கிடையாது, வெந்தயக்கீரை, மேத்தி அப்படின்னு சொல்லுவோம். அந்த வெந்தயக்கீரை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு காய்கறி மார்க்கெட்டில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கீரை கொண்டு வரவங்க கிட்ட நீங்கள் சொல்லிக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டிலேயே கூட போட்டு நீங்கள் ரெடி பண்ணலாம். வீட்டில் போடுறது அப்படிங்கிறது ரொம்பவே ஈஸி தான். அதை நான் உங்களுக்கு தனியாக ஒரு ஸ்பெஷலாக வீடியோ போடுறேன், எப்படி நம்ம வீட்டில் இந்த கீரை வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு அந்த மார்பகத்தோட வளர்ச்சியை அதிகரிக்கிறதுல ஒரு சூப்பர் எஃபெக்டிவான பெஸ்ட்டு ரிசல்ட் நமக்கு கொடுக்கக்கூடியது இந்த வெந்தயக்கீரை. வெந்தயக்கீரை கிடைக்கல அப்படின்னா அதுக்கு அல்டர்னேட்டாக என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ஆனால் இது வந்து கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் விட்டுறாதீங்க, இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. இப்போ இந்த மாதிரி வெந்தயக்கீரையை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா கழுவி சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி அப்படி இல்லைன்னா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கழுவி சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. இதை நம்ம அம்மியில் இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக அப்படிங்கிறதுனால உங்களுக்கு மிக்சியில் போட்டு நல்லா ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு அரைக்க முடியாது. அதனால் அம்மி அப்படி இல்லைன்னா இடிக்கல்ல போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு போர்ட்டபிள் மினி அம்மி வேணும் அப்படின்னாலும் நான் உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ அரைச்சதுக்கு அப்புறமும் நம்ம இன்னொரு முக்கியமான பொருள் சேர்க்கணும். அதனால் இதை நம்ம முதல்ல அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். தண்ணீர் தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக நீங்கள் தெளிச்சிக்கோங்க. ஏன்னா இலை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால நம்ம தண்ணீர் அவ்வளோவா தேவைப்படும் அப்படிங்கிறது இல்லை. இது கூட நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிறது ஆலிவ் ஆயில் தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஸ்கின்னுக்கு பயன்படுத்தக்கூடிய நல்லா ஆலிவ் ஆயிலாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஆர்கானிக் ஷோரூமில் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் வாங்கிக்கோங்க. இது கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன் அளவு நம்ம சேர்த்துக்கலாம் இது கூட. இப்போது இந்த ரெண்டையும் சேர்த்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பிரெஸ்ட்டில் ரெண்டு சைடும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ குளிக்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை அப்ளை பண்ணீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் நீங்கள் வெயிட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா 20 நிமிடம் கழித்து நீங்கள் சாதாரணமாக தண்ணீர் வச்சு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் இதை அப்ளை பண்ணும்போது நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஜென்டிலாக நல்லா மசாஜ் பண்ணி கொடுக்கணும். பொதுவாக அந்த பிளட் சர்க்குலேஷன் உங்களுக்கு அதிகமாக அதில் போச்சு அப்படின்னா கூட உங்களுக்கு அந்த மாதிரி மார்பகத்துடைய அளவு அப்படிங்கிறது பெரிதாகும். அதனால் நல்லா வட்ட வடிவத்தில் நீங்கள் மசாஜ் பண்ணணும். இதுக்கு முன்னாடி ஒரு பதிவில் நான் போட்டிருந்தேன், டவுட் கேட்டிருந்தீங்க, கீழிருந்து மேல் நோக்கியா இல்லை மேலிருந்து கீழ் நோக்கியா அப்படின்னு சொல்லி டவுட் கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி தான் இல்லை. இப்போ மார்பகம் இப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி இந்த பொசிஷன்லேயே இந்த மெத்தட்லேயே கூட நீங்கள் மசாஜ் பண்ணலாம். இந்த மாதிரி ஆனால் வட்ட வடிவத்தில் நீங்கள் நல்லா மசாஜ் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 20 நிமிடம் அப்படியே வெயிட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் சாதாரணமாக தண்ணீர் கழுவி வச்சு கழுவிக்கோங்க. தினமும் நீங்கள் இதை செஞ்சுட்டு வாங்க. ரெகுலராக இதை நீங்கள் செஞ்சுட்டு வரும்பொழுதே கண்டிப்பாக சூப்பரான ரிசல்ட்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஒருவேளை இந்த கீரை கிடைக்கல அப்படின்னா அதுக்கு அல்டர்னேட்டாக என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். வெந்தயம் நீங்கள் எடுத்துக்கோங்க. வெந்தயம் கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்து ஒரு 100லேருந்து 200 ml அளவு தண்ணீரில் நீங்கள் ஒரு நைட்டு ஃபுல்லாக நீங்கள் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் அந்த வெந்தயத்தை நீங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த தண்ணீரை நீங்கள் அப்ளை பண்ணணும். உங்களுடைய மார்பகத்தில் அப்ளை பண்ணிவிட்டு இதே மாதிரி தான் மசாஜ் பண்ணுங்கள். வட்ட வடிவத்தில் மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு 30 நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் சாதாரணமாக குளிக்கிற மாதிரி நீங்கள் குளிச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போதும் உங்களுக்கு ஒருவேளை ரொம்ப சாகியாக இருந்தது அப்படின்னாலும் அதுவும் உங்களுக்கு டைட்டன் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் சின்ன சைஸில் இருக்கிறது கூட உங்களுக்கு அதோட வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகும். ஸோ இந்த மெத்தடை நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். அடுத்த மெத்தட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்ததாக நீங்கள் சாப்பிடக்கூடியது இந்த வாழைப்பழம். எந்த மாதிரியான பழம்னாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. முக்கியமாக செவ்வாழை பழம் கிடைச்சதுன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். அப்படி இல்லை நாட்டு வாழைப்பழம் சொல்லுவாங்க, சவுத் சைட்லலாம் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க, நாட்டு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ அந்த பழம் கிடைச்சது அப்படின்னாலும் நீங்கள் அதை சாப்பிடலாம்.
இந்த மாதிரி தினமும் 2 வாழைப்பழம் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் அதுவும் என்னாகும் அப்படின்னா உங்களுக்கு அந்த பிரெஸ்டோட சைஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பழங்கள் நீங்கள் சாப்பிட்டு வாங்க. கொட்டை வகைகள் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் சாப்பிட்டு வாங்க. அடுத்த மெத்தட் என்னன்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம் இப்போது. அடுத்ததாக நம்ம எடுத்துக்கிட்டது இந்த அதிமதுரம். இதை நம்ம 2 விதமாக பயன்படுத்த போகிறோம். நிறைய நன்மைகள் நமக்கு அந்த அதிமதுரத்தில் இருக்குது. முடி வளர்ச்சி, உங்களுக்கு தலையில் ஏதாவது வழுக்கு விழுந்திருக்கு அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முடி உதிர்வை வந்து உங்களுக்கு தடுக்கும். மூட்டு வலி போன்ற பிரச்சனை இருந்ததுன்னா அதை உங்களுக்கு சரி பண்ணும். ஸ்கின்ல ஏதாவது உங்களுக்கு ரேஷஸ் இருந்தது அப்படின்னா அதை உங்களுக்கு சரி பண்ணும். கரும் புள்ளிகள் இருக்குது அப்படின்னா ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்குது ஸ்கின் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த அதிமதுரத்துக்கு இருக்குது. இதுவும் உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஒரு விலை கிடைக்கல அப்படின்னாலும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இதை நம்ம எப்படி அந்த பிரெஸ்டோட சைஸை இன்க்ரீஸ் பண்ணுறதற்கு, அதோட வளர்ச்சியை அதிகப்படுத்துவதற்கு எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த மாதிரி உங்களுக்கு கட்டையாக கிடைச்சிது அப்படின்னா தனியாக நீங்கள் வாங்கி பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு பவுடராகவே கிடைச்சிருது அப்படின்னாலும் அந்த பவுடரை வச்சு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி ஒரு க்ளீன் பவுல் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு க்ளீன் பவுலில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த அதிமதுரம் பொடி இது நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிறது ரோஸ் வாட்டர். இதையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். எதுக்காக நம்ம ரோஸ் வாட்டர் சேர்க்கிறோம் அப்படின்னா ரொம்ப சென்சிட்டிவான பிளேஸ் அது. அதனால் உங்களுக்கு வேறு எதுவும் ஸ்கின் டேமேஜ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரோஸ் வாட்டர் சேர்க்கிறோம். ரோஸ் வாட்டர் இல்லை அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாதாரணமாக நீங்கள் தண்ணீர் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் இந்த மாதிரி தண்ணீர் சேர்த்து கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் உங்களோட பிரெஸ்ட்டில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு எப்போதும் சொல்கிற மாதிரி தான் அந்த மாதிரி நல்லா மசாஜ் பண்ணி விட்டுட்டு ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. இது நைட்டு நேரத்தில் கூட நீங்கள் பண்ணலாம். 20 நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் சாதாரணமாக நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா காலையில் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த டைமிங்கில் நீங்கள் பண்ணலாம். ரெகுலராக நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த மார்பகத்தோட வளர்ச்சி அப்படிங்கிறது அதிகரிக்கும். இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னா, ஒரு கிளாஸில் ஒரு 200 ml அளவுக்கு நீங்கள் நல்லா சூடான வெந்நீர் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த வெந்நீரில் இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த அதிமதுரம் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஒரு நாளைக்கு ஒரு தடவை மட்டும் நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அதிமதுரத்தை கூட நீங்கள் தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். ஒரு காஃபி டீக்கு பதிலாக நீங்கள் இதை எடுத்துகிட்டு வாங்க. இதை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரும்பொழுதும் உங்களுக்கு அந்த மார்பகத்துடைய வளர்ச்சி அப்படிங்கிறது நல்லாவே உங்களுக்கு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ஃபிட்டாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ நான் சொல்லியிருக்கிற மெத்தடு எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இன்னும் இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.